மோகனாங்கி, ஆடல் அரசி, கொடி இடையாளே, உன் நடனத்தை பார்த்து பார்த்து ஒரு கண்ணு புட்டுக்கிடுச்சு. சீன் போட்டு வச்சிருக்கிற.
இங்க மட்டும் என்ன வாழுதான், ரெண்டு காதும் போச்சு. உங்க வாசிப்பு அப்படி வாய் ஒழுக ஒழுக கரகர பிரியா வாசிப்பீங்களே, ஞாபகம் இருக்கோ?
ஞாபகப்படுத்தாதே மோகனாங்கி. பிளாஷ்பேக்கில் அந்த சிக்கல் ஞாபகம் வந்து எனக்கு விக்கல் வர போகுது.
இந்தாங்க தண்ணி. ஏன் அழுறீங்க?
தங்கச்சி மச்சான் வச்சுக்கிட்டு வஞ்சகமா பண்றாரு, அதை நினைச்சுதான் அழுவுறாரு. உருவத்துக்கு தகுந்த மாதிரி ஊதுவார் நினைச்சு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வச்சேன். உருவம் தான் ஊதுது.
நல்லா ஊதுங்க தான்.
இன்னைக்கு கல்யாணி ஊதி கிழிச்சிடறேன் பாரு.
நீங்க வாசிக்கணும், நான் ஆடணும். நீங்க வாசிக்கணும், நான் ஆடணும், ஆடணும்.
ஸ்டாப் ஸ்டாப் சார், என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அர்ஜென்ட் ஹாஸ்பிடல் கொண்டு போகணும் சார். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
அப்ப சீக்கிரமா கொண்டாங்கம்மா, நாங்க வேற புரோகிராமுக்கு போகணுமே.
Thank you so much sir. நீங்க இறங்கி வாங்க,
எங்கம்மா இருக்கிறாங்க?
சீக்கிரம் வாங்கடி.
என்னது
ஆ ஆஹா, எந்திரா.
ஐயோ கை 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 கை.
அங்க எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்காங்க, நீ தூங்கிட்டு இருக்கியா? எங்கடா டான்ஸ் கோஸ்ட்?
ப்ரோக்ராம் காமெடின்னு சொன்னோம்ல, போற போக்க பார்த்தா சீரியஸா இருக்கு.
ஏய், சரி நீ உள்ள சமாளிச்சுக்கிட்டு இரு, நான் போய் பார்த்து வந்துடுறேன்.
பொம்பளைங்க கூட்டத்தை நான் சமாளிச்சிருவேன், ஆம்பளைங்க கூட்டத்தை எப்படி சமாளிக்கிறது? ஆ நீங்க போங்க, நான் ஒருத்தனே பத்து பேரை சமாளிப்பேன். போயிட்டு வாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா கத்துறீங்க? வந்தனா எல்லாரும் மொத்தமா காங்க, நம்மள மொத்தி விடுவாங்க. இப்படியாப்பட்ட நேரத்துல எல்லாம் ரெண்டு ஆஃப் ஆயில் சாப்பிடணும், அசத்தி போடலாம். அசத்தி. ம், முட்டைக்கு எங்க போறது? ஐயோ அட பாவிங்களா, அடிக்கிறதா அடிக்கிறீங்க, வாயில அடிக்க கூடாதா? மூஞ்சில அடிச்சு முட்டையை வேஸ்ட் பண்ணிட்டீங்களா?
நலந்தானா? என் வாசிப்பை கேட்கறதுக்கு அங்கெல்லாம் ஜனங்க காத்து கிடப்பாங்களே. கல்யாணி வாசிக்கலாம்னு இருந்தேன், இப்படி முகாரி பாட வச்சிட்டீங்களே.
கவலைப்படாதீங்க, நான்
பஞ்ச சரியா வச்சுக்க.
சிவப்பு கிளியே, இந்த காதல் பறவைகளை கடத்திக்கிட்டு வந்து இப்படி கூண்டுல அடிச்சிட்டியே.
மோகனாங்கி, உன் சலங்க படுற பாட்ட பார்த்தையா?
உங்க ப்ரோக்ராம்ல ஜனங்க படுற பாட்டை நாங்க பார்க்க முடியலையே.
ஆ, அதையும் கொஞ்ச நேரத்துல பாத்திரலாம்.
நீ இங்க எங்க வந்த?
வாடி சொல்றேன்.
ஐயோ, விடு விடு என்ன.
டேய், என் மேல ஏறியாதீங்களா?
டேய் சொன்னா கேளுங்கடா. டேய் நான் இல்லடா. டேய் எனக்கு ஒண்ணும் தெரியாதடா. டேய் ஐயோ.
என்னடா அது மூஞ்சில முட்டை?
ஆ கொஞ்சம் வெங்காயம் கொடு, ஆம்லெட் போட்டுக்கிறேன். நீ விட்டுட்டு போனாலும் போன, அவன் முட்டை எறிகிறான், தக்காளி எறிகிறான். இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா என் மூஞ்சிய தோசைகள் நினைச்சு ஆம்லெட் போட்டுப்பாங்க. ஆமா, டான்ஸ் பார்ட்டியை கூட்டி வரணும் போய் இந்த கோழி பிடிச்சிட்டு வந்திருக்க.
டேய் விளையாடாத, பைக்கப்படி.
பாத்து.
நீ உள்ள வாடி. வாடினா இங்க பாரு, அனாதை குழந்தைங்களுக்கு அரை வைத்து கஞ்சியாவது ஒழுங்கா கிடைக்கட்டுமே தான் இந்த நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு பண்ணேன். ஆனா எங்கிட்ட விளையாட நினைச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கு வர வருமானத்தை நீ கெடுத்துட்டியே. உனக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு நாளைக்கு ஆறு வேளை கூட சாப்பிடலாம். ஆனா அந்த அனாதை குழந்தைங்க ஒரு வேளை சாப்பாட்டுக்கு என்ன கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தான் தெரியும். உன் பணக்கார திமிர அடக்குன்னு சொன்னா அது என் பைத்தியக்காரத்தனம். ஏன்னா அது உன் ரத்தத்தை ரத்தமா ஊறி போன விஷயம். அன்னைக்கு உன் மனச பாறாங்கல்னு தான் சொன்னேன். பாறாங்கல்லாவது எதுக்காவது உபயோகப்படும். ஆனா நீ எதுக்குமே உபயோகப்பட மாட்ட.
Excuse me, நான் மிஸ்டர் ஜெகனை பார்க்கணும்.
S பிரசீட், நான் தான் ஜெகன்.
அப்படிங்களா? முதல்ல பேப்பரை நேரா வச்சு படிங்க.
நான் எங்க பிடிச்ச உள்ள படம்ல பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அதானே பார்த்தேன். அவரு பாக்குறதுக்கு அச்சு வெள்ள மாதிரி இருந்தாரு, உங்களை பார்த்தா கருப்பட்டி மாதிரில இருக்கீங்க.
இந்தாமா, அவனே சொல்லிட்டான், நீ வேற நான் வேற இல்லைன்னு. நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா? மேட்டர் சொல்லுமா.
நான் மிஸ்டர் ஜெகனை உடனடியா பார்க்கணும். அவர்கிட்ட.
யாரா அது? அடடே நீயா? என்ன விஷயம்?
சாரி சார், இது வரைக்கும் நடந்ததுக்கெல்லாம் என்ன மன்னிச்சிருங்க.
இதை முதவே சொல்ல வேண்டியதானே, நானே மன்னிச்சிருப்பேன்ல. சரி போ.
டேய்
இல்லண்ணே, நீங்க அனாவசியம் பொம்பளைகிட்ட பேச மாட்டீங்களா? உங்களுக்கு பாரு நான் பேசினேன்.
நீ சும்மா இரு.
இந்தாங்க பிளாங்க் செக். அநாத குழந்தைகளுக்கு டொனேஷனா வச்சுக்கோங்க. எவ்வளவு வேணாலும் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. இந்தாங்க.
கொடுங்க கொடுங்க.
டேய் இந்த பாருமா, அனாதை குழந்தைகளுக்கு தேவை உண்மையான அன்பு தான், பணம் கிடையாது. நீ கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் உண்மையான சேவைக்கு இது ஈடாகாது. இதை கொண்டு போய் ஏதாவது கோயில் உண்டியல போடு.
ஐயோ, கோயில் உண்டியில போட்டாதாம்மா, அதுக்குன்னு ஒரு கும்பல் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு, உடச்சி எடுத்துருவாங்க.
ஜோக் அடிக்காதீங்க சார். நானும் சேவையா நினைச்சுதான் கொடுக்குறேன்.
உனக்கு சேலையை பத்தியே தெரியாது, சேவையை பத்தி என்ன தெரியும்? இங்க பாருமா, அவர் கோச்சு கொடுக்கல போயிரு. போறியா இல்லையாமா? போமா. அட போமா அண்ணா.
ஹை, வரிசையா கார் வருது. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு.
ஏய் யாரா அவங்கெல்லாம்?
கன்னிகளின் கார்வலம். அண்ணே, அண்ணே பாத்தீங்களா? நம்ம நாட்டுல மழை பெய்தா இல்லையோ, நம்ம தோட்டத்து பூரா பொம்பளை மழை பெய்யுதுண்ணே.
இவங்களுக்கு இங்க என்ன வேலை?
என்னண்ணே கார்ல இருந்து விளக்குமாருங்களா வந்து இறங்குது?
நில்லுங்க, எங்க வந்தீங்க?
சார், இந்த இல்லத்துல சேவை செய்ய நீங்க எங்களை அனுமதிக்கணும் சார்.
இங்க ஒண்ணும் சேவைக்கு ஆள் தேவையில்லை.
சார், நான்
அண்ணா அப்படிதான் சொல்லுவாரு. சேவை செய்யறதுக்கு இவரெல்லாம் கேட்கணுமா? நீங்க போய் தாராளமா சேவை செய்யுங்கம்மா. இருட்டுற வரைக்கும் நீங்க சேவை செய்வீங்களா?
டேய்.
இத பாருங்கம்மா, அண்ணா அப்படிதான் கராரா பேசுவாரு. ஆனா இதயம் ரொம்ப ரொம்ப நல்ல இதயம். நீங்க போய் சேவை செய்யுங்கம்மா, போங்க.
thank you.
Hello, ஓஹோ ஸ்டுடியோ தான்? ஓஹோ ஓனர் தான் பேசுறேன். யார் அருணாதேவியா பேசுறது? ஆ, உங்க புருஷன் போட்டோ ஓஹோன்னு இருக்கு. அவர் உயிரோட இருந்தப்ப பிரேதகலையா இருந்தாரு. செத்ததுக்கு அப்புறம் அவர் முகத்துல ஒரு நிம்மதி தெரியுது. அதாவது உங்களை விட்டு தப்பிச்சுட்டாரா. அனுப்புறேன். Come here.
என்ன சார் கூப்பிட்டீங்களா?
டேய், இப்போ வந்து சரி, யாராவது கஸ்டமர் கிட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது இப்படியே வந்தீங்கன்னா என்ன நினைப்பாங்க? எல்லாத்தையும் பிரிண்ட் போட்டு இந்த நெகட்டிவ் மட்டும் பிரிண்ட் போடாமலே வச்சாங்கன்னு நினைக்க மாட்டாங்க?
என்னங்க பண்றது, டார்க் ரூமுக்குள்ள இருந்து மத்தவங்க பிரிண்ட் போட்டு கொடுத்து கொடுத்து நான் மட்டும் நெகட்டிவாவே இருக்கிறேன்.
அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சனே.
ஏன் இளையராஜா டியூன் உனக்கு பிடிக்காதா?
அதை புடிச்சு போய் தாங்க பாடுறேன்.
நீ நினைக்கிற அதான் இளையராஜா டியூன், ஆனா அது இல்ல. கேட்கறவங்களுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? காதுல இரும்பு கம்பி எடுத்து கூடாயிர மாதிரி இருக்கு. சரி, இன்னைக்கு என்ன எடுத்த?
ரெண்டு கல்யாணம், ரெண்டு விவாகரத்து, ரெண்டு மரணம்.
முண்டம், இதெல்லாம் வியாபாரத்துக்காக மாடா. பெரிய ஆளுங்க ஸ்ட்ரைக்கு, உண்ணாவிரதம், ரோடு மறியல், இதை தாண்டா எடுக்கணும்.
பெரிய ஆள்கிட்ட போனாலே சந்தேகப்படுறாங்க. என்ன கேமராவை திருடிட்டு வந்துருப்போனோன்னு.
எப்படி அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தா இந்த கேமராவை நீ ஸ்மக்லிங் பண்ணிட்டு வந்தேன்னு நினைக்குமா?
நீங்க போனா
நாங்க போனா நினைக்கவே மாட்டாங்க. எங்க லுக்கே ஒரு ராயல் லுக்குடா.
நீங்க ராயலு முகமுடி திருட கல்லுளி மாங்கா மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் ராயல் லுக்கா.
டேய், நீ நினைக்கிற மாதிரி நான் முகமூடி திருட கல்லூரி மங்கான்லாம் இல்லடா.
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லைங்க.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. ரொம்ப பேசின தலை மேல தார ஊத்தி விட்டுரு.